வணக்கம் முருக பக்தர்களே, கந்த சஷ்டி விரதம் முடிஞ்சிருக்குது. ஆனா முருகன் அருள் இன்னும் நம்ம வாழ்க்கையில தொடருது. இந்த நவம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் முருகன் தரப்போற அருளும் ஆசீர்வாதமும் என்னன்னு இப்போ நாம பார்க்கலாம். முழுசா கேளுங்க. உங்க ராசிக்கான டிவைன் மெசேஜ் இதுல இருக்கு. மேஷம் மேஷ ராசி ஏரீஸ். முருகன் உங்க ராசிக்கு ஆற்றல் கொடுக்கிறார். நீங்க எடுத்துக்கொண்ட வேலையில தடைகள் இருந்தா அது இப்ப கிளியர் ஆகும். அன்பு உறவுகள் மீண்டும் இணையும். முருகன் மந்திரம் சொல்லுங்க, ஓம் சரவணபவா, தினமும் 11 தடவை. அதிசயமான மாற்றம் வரப்போகுது. ரிஷபம் ரிஷபா ராசி டாரஸ். இந்த மாதம் உங்க நிதி வளர்ச்சி நிச்சயம். தொழிலில் புதுசா வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் சின்ன சின்ன கோபம் கையாலாகாது. முருகன் குகை வழிபாடு செய்யுங்க. மன அமைதி பெருமளவில் கிடைக்கும். மிதுனம் மிதுன ராசி ஜெமினாய். புதிய ஆன்மீக உணர்வு வரும் மாதம் இது. நீங்க எதையோ தேடிக்கொண்டிருந்தீங்க, அதுக்கான பதில் கிடைக்கும். குடும்பத்தில சிறு சந்தோஷம் வரும். முருகன் கந்த சஷ்டி கவசம் தினமும் சொல்லுங்க. உங்க மனம் லைட் ஆகும். கடகம் கடாக ராசி கேன்சர். முருகன் உங்க மனதில இருந்த கவலை நீக்க போறார். வேலை சம்பந்தப்பட்ட நல்ல மாற்றம் வரும். ஒரு பழைய நண்பரால் நல்ல செய்தி கிடைக்கும். முருகன் பெயரை எழுதுங்க 108 தடவை. அதிசயமாக வாய்ப்புகள் திறக்கும். சிம்மம் சின்ஹ ராசி லியோ. இந்த மாதம் நீங்க பிரகாசிக்கிற மாதம். முருகன் உங்க திறமையை வெளிப்படுத்த வாய்ப்பு தருகிறார். சூரியன் சக்தி அதிகம், ஹெல்த் காப்பாற்றுங்க. காலை வேளையில் முருகன் கோவில் செல்லுங்க. உங்க முகம் பிரகாசம் ஆகும். கன்னி காணி ராசி வர்கோ. சில குழப்பங்கள் கிளியர் ஆகும். குடும்பம் உறவுகள் சமநிலை பெறும். முருகன் உங்க மனதுக்குள் அமைதியை ஊற்றுகிறார். முருகன் ஆலயத்தில் வேலுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. உங்க மனம் தளர்வில்லாமல் உறுதி பெறும். துலாம் துலா ராசி லிப்ரா. இந்த மாதம் உங்க வாழ்க்கையில புதிய தொடக்கம். முருகன் உங்க வாழ்க்கையில் ஒருவர் மூலமா ஆசீர்வாதம் தரப்போறார். வெள்ளிக்கிழமை முருகன் புகழ் பாடுங்க. உங்க ஆசை நிறைவேறும். விருச்சிகம் விருச்சிகம் ராசி ஸ்கார்பியோ. விடப்பெரிது கந்த சஷ்டி எனர்ஜி இன்னும் உங்க உடம்புல இருக்குது. இதை சரியான திசையில பயன்படுத்துங்க. புதிய வேலை வாய்ப்பு அல்லது திருமணம் சம்பந்தமான நல்ல செய்தி வரலாம். முருகன் ஆலயத்தில் சிவப்பு பூவால் வழிபாடு செய்யுங்க. தனுசு தனுசு ராசி சாஜிட்டேரியஸ். சில சோதனைகள் வந்தாலும் முருகன் உங்க பக்கம் நிற்கிறார். நம்பிக்கையோட இருங்க, முடிவில் வெற்றி உங்கதுதான். முருகன் கந்தன் கவசம் சொல்லுங்க, சக்தி பெருகும். மகரம் மக்ரா ராசி கேப்ரிகான்.
விடப்பெரிது உங்க மனம் அமைதியாகும் மாதம் இது. பழைய பிரச்சனைகள் தீரும். முருகன் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்யுங்க. முருகன் அருளால் உங்கள் வீடு அமைதியாகும். கும்பம் கும்ப ராசி அக்வேரியஸ். உங்க ராசிக்காரர்களுக்கு ஸ்பிரிச்சுவல் குரோத் அதிகம். முருகன் உங்களுக்கு புதிய வழி காட்ட போறார். முருகன் குகையில் தியானம் பண்ணுங்க, பெரிய திருப்பம் வரும். மீனம் பைசீஸ். உங்க வாழ்க்கையில் டிவைன் ப்ரொடெக்ஷன் மிக அதிகம். முருகன் உங்களை எல்லா திசையிலிருந்தும் காக்கிறார். நீங்க நம்பிக்கை வச்சிருங்க. வேல் முருகா சொன்னாலே போதும், அதிசயம் நடக்கும். இதுதான் நவம்பர் மாத முருகன் அருளால் ஒவ்வொரு ராசிக்காரர்க்கும் கிடைக்கும் ஆசீர்வாதம். உங்க ராசிக்கான Prediction பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முருகன் அருள் எப்போதும் உங்க குடும்பத்தோட இருக்கட்டும். வேல் முருகா, சரவணபவா.